ஹிந்துயிசம், இந்து மதம். அப்போ எப்பொழுது இந்த மதம் தோன்றியது என்றால் வேத காலங்கள். ரிக், யஜுர், அதர்வண, சாம வேதங்கள். இங்கே 4 வேதங்கள் தான். அது எந்த இடம் என்றால் இமயமலை சாரலில் காடுகள் தான். அங்கேதான் ரிஷிகள் இருந்தார்கள். பல பெயர்களை உடைய ரிஷிகள் இருக்கிறார்கள். அதெல்லாம் பிற்காலத்தில் தான் சமஸ்கிருதத்தில் தொகுக்கப்பட்டது. சமஸ்கிருதம் ஒரு பேசப்படாத மொழி. இந்த இந்து மதத்தின் அடிநாதம் என்று சொல்வது ராமாயணம், மகாபாரதம் மற்றும் 18 புராணங்கள் தான். அதனால்தான் இன்றளவும் இந்து மதம் உயிர் வாழ்கிறது. ஆனால் இந்த இந்து மதம் என்று சொல்வதற்கு முன்பே சுமார் 3000 BC என்று சொல்லக்கூடிய காலகட்டத்தில் சிந்து சமவெளி நாகரிகம், தமிழர்களுடைய நாகரிகம் இருந்தது. ஆனால் அதை பற்றி தெரியாது. ஆங்கிலேயர்கள் இருப்பு பாதை அமைத்தார்கள். அப்பொழுது தோண்டும் பொழுது கட்டுமானங்கள் கிடைத்தது. இதெல்லாம் 19ஆம் நூற்றாண்டில்தான். பிறகுதான் அதிலிருந்து ஒரு பெரிய நாகரிகம், கட்டுமானங்கள் இருப்பதை கண்டுபிடித்தார்கள். அதற்கு முன்பு தெரியாது. இது தெரிந்த பிறகு பல அகழ்வாராய்ச்சிகள் இன்று வரையும் இந்தியாவில், அதுவும் தமிழ்நாட்டை சுற்றியுள்ள இடங்களில்தான் நடந்தது. அதிலிருந்து தான் நமக்கு பல விஷயங்களையே தெரிய வந்தது. கீழடி நாகரிகம் அது 2600 என்று குறிப்பிட்டாலும் அதற்கு முன்பிலிருந்தே அது இருக்கிறது. ஏனென்றால் அது அகழ்வாராய்ச்சி செய்யும் பொழுதுதான் நமக்கு சிந்து சமவெளி நாகரிகத்தில் கிடைத்த பொருள்களும் கீழடி தோண்டிய பொருள்களும் ஒத்துப்போனது. அதனால்தான் ஆய்வாளர்கள் இரண்டுமே ஒன்றானது என்பதுதான். ஆனால் இந்த சிந்து சமவெளி நாகரிகமும் சரி, கீழடி நாகரிகமும் சரி புதைந்து போனது. ஏதோ ஒரு காரணத்தினால் அவைகள் புதைந்து போனது. அதனால்தான் வெளிச்சத்திற்கு வராமலே போய்விட்டது. இது ஒரு புறம் இருக்கட்டும். இந்த இந்து மதத்தில் நாம் சொல்லப்படுகின்ற அந்த ராமாயணம் இந்தியாவையும் கடந்து பல நாடுகளுக்கு சென்றது. குறிப்பாக தென்கிழக்கு நாடுகள், அதாவது சிங்கப்பூர், மலேசியா, இந்தோனேஷியா, வியட்நாம் வரை சென்றது. வடக்கு சென்றால் இமயமலை சாரலில் இருக்கக்கூடிய சிக்கிம், பூட்டான், சீனா, ஆப்கானிஸ்தான் அதுவரை அது பரவி வந்தது. ஆனால் படிப்படியாக அவைகளெல்லாம் மாறிவிட்டது. இந்த இந்து மதத்தில் நாம் முக்கியமாக சொல்ல வேண்டியது இந்த புராணத்திற்கும் வராத இரண்டு விஷயங்கள்தான். அது சீதேவி, பூதேவி என்று பெண் தெய்வங்கள் தான். இவைகளெல்லாம் யார் என்றால் விஷ்ணுவின் மனைவிமார்கள் என்று சொல்வார்கள். விஷ்ணு ஒரு கடவுள், அவர் உலகத்தையே காப்பாற்றக்கூடிய விஷ்ணு. அழித்தல் என்ற வேலையை செய்தவர் சிவன், ஆக்குதல் என்ற வேலையை செய்தவர் பிரம்மா. இவர்கள் எல்லோருக்குமே கோயிலை கட்டினார்கள் அரசர்கள். எப்பொழுது? இந்த 9ஆம் நூற்றாண்டிற்கு பிறகுதான். அந்த புராணத்தின் அடிப்படையில் வைத்துதான் அவர்கள் சிற்பங்களை கட்டினார்கள், கோயில்களை கட்டினார்கள், சிற்பங்களையும் செதுக்கினார்கள். கல்லால், கிரானைட் என்று சொல்லக்கூடிய பாறையை உடைத்து எடுத்து வந்து அதில் அவர்கள் செய்தார்கள். இந்த சீதேவியும் பூதேவியும் இன்றளவும் அவர்கள் எல்லோராலையும் பேசப்படுவதுதான். அதுபோல லக்ஷ்மி சரஸ்வதி, செல்வத்திற்கு லக்ஷ்மியும் கல்விக்கு சரஸ்வதியும் இரண்டு இரண்டு கடவுள்களையும் சொல்வார்கள். நான் சொல்லும் அத்தனை விஷயங்களுமே ஆதாரங்கள் எதுவுமே கிடையாது.
எங்கு தோண்டினாலும் எதுவுமே கிடைக்கவில்லை. இது எல்லாமே கற்பனை கதைகள் தான். இந்து மதம் முழுவதுமே கற்பனை கதைகள் தான். அவர்கள் இப்பொழுது பல கதைகள் இருக்கிறார்கள். அதில் சமயத்தில் நீதி கதையும் இருக்கும். அதுபோல கோடிக்கணக்கான கதைகள் தமிழ்நாட்டில் எப்பொழுது இந்த எச்சு இயந்திரம், அதாவது பிரிண்டிங் ப்ரெஸ், அது தொடங்கிய பிறகு அவர்கள் எல்லாவற்றையும் எழுதினார்கள். அதை கண்டுபிடித்தது சீனாதான். பைப்ரஸ் என்ற பேப்பரிலிருந்து காகிதத்தை, பேப்பர் என்று சொல்லக்கூடிய காகிதத்தை அவர்கள் தயார் செய்தார்கள். ஆனால் அந்த எந்திரத்தை தயார் செய்தவர்கள் ஜெர்மானியர்கள். அதன் பிறகுதான் இது கதையாக இருந்தது எல்லாம் எழுத்து வடிவமாக மாறியது. எல்லாம் ஒரு 19ஆம் நூற்றாண்டில்தான். அதற்கு முன்படி ஓலைச்சுவடிகள் இருந்தன. தமிழ்நாட்டிலே பல ஓலைச்சுவடிகள் இருந்தது. அதுவும் குறிப்பாக இந்த ராஜராஜன் காலத்தில் தஞ்சாவூரிலே பல ஓலைச்சுவடிகள் இருந்தது. அந்த ஓலைச்சுவடிகளில் இருந்து ஜெர்மானிகள் எடுத்து சென்றார்கள். பிறகு அவர்கள் இதையெல்லாம் கட்டமைத்தார்கள். இதெல்லாம் நான் எதிராக, இந்து மதத்திற்கு எதிராக சொல்லவில்லை. இது இப்படித்தான் மக்களிடம் பரப்பப்பட்டது. அவர்கள் இன்றளவும் நம்புகிறார்கள். இந்து மதம் எப்பொழுது தோன்றியது என்றால், அது ஆதி காலத்தில் இருந்தே, கல் தோன்றி மண் தோன்றி அதற்கு முன்பே தோன்றியது என்று சொல்வார்கள். அதையெல்லாம் எல்லோரும் நம்ப வைத்தார்கள். இதையெல்லாம் நான் நம்புவதில்லை. நான் இந்து மதத்திற்கு எதிராக இல்லை, எந்த மதத்திற்கும் எதிராக இல்லை. ஆனால் இப்படித்தான் எல்லோரையும் நம்ப வைத்தார்கள் என்பதுதான் எல்லோருக்கும் நான் சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான விஷயம். அதை நீங்கள் ஏற்றுக்கொள்கிறீர்களோ அல்ல மறுக்கிறீர்களோ, அதை பற்றி நீங்களே ஆய்ந்து தெரிந்து கொள்ளுங்கள் என்று சொல்லி இந்த இரவு பதிவை நான் நிறைவு செய்கிறேன். இந்த இரவு நள்ளிரவாகட்டும் நண்பர்களே. தற்பொழுது நான் இருக்கக்கூடிய இடம் திருவிக்கா நகர், பல்லவன் சாலை எதிரே இருக்கக்கூடிய கால்பந்து மைதானம்தான்.